இன்றைக்கி இப்போ அறிவுடைமை அப்படிங்கிற திருக்குறள்லேருந்து, அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து குறளை பார்க்க போகிறோம். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறுவர்க்கும் உள்ளிழுக்கல் ஆகாத அரண். அழிவு ஏற்படாமல் நம்ம வந்து காப்பாற்றும் ஒரே கருவி அறிவு தான். பகைவர்களாலும் கூட அழிக்க முடியாத ஒரே கருவி அறிவு தான். அதனால் அந்த அறிவை நம்ம வளர்த்துக்கிடணும். அடுத்த குறள், சென்ற இடத்தால் செலவிடாத ஈதோரின் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அதாவது மனம் போன போக்கில் நம்ம வந்து செல்லாமல் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நோக்கி நம்ம மனசை வந்து ஒருமுகப்படுத்துகிறது தான் உண்மையான அறிவு. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதை யார் சொன்னாலும் அதன் உண்மை பொருளை கண்டறிவதே உண்மையான அறிவு. எப்பொருளாக செலச் சொல்லி தான் பிறவார் நுண்பொருள் காண்பது அறிவு. எளிமையாக மற்றவங்ககிட்ட பேசி மற்றவங்க பேச்சில் உள்ள நுட்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டறிவு தான் அறிவு அப்படிங்காங்க. உலகம் தழிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லத அறிவு. அறிஞர்களை நட்பாக்கி கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு முறை மலர்ந்துட்டா பிறகு குவியாதது அறிவாம். அதனால் தொடர்ந்து நம்ம அறிஞர்கள் கூட நட்பு வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்காங்க. எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தின் நடைமுறைகளுக்கு ஏற்றபடி வாழ்வது தான் உண்மையான அறிவுடைமையா அப்படின்னு சொல்லுதாங்க. அடுத்தது, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவு உள்ளவர்களுக்கு இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியுமா? அறிவில்லாதவர்களுக்கு எதிர்காலம் என்னன்னு இருக்குன்னே தெரியாதான். அதை பார்த்துக்கோங்க. அப்போ அறிவு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துக்கோங்க. அஞ்சுவது அஞ்சாமை பேதமே அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அச்சப்பட வேண்டியதற்கு அச்சப்படாமல் இருப்பது அறியாமை. அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவது அறிஞர் பண்பு. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். எதிர்காலம் உணர்ந்த அறிஞர்களுக்கு அதிர்ச்சி தரும் துன்பங்கள் எப்போதும் வரப்போவதே இல்லை. அதை தான் அந்த குறளை சொல்லுதாங்க. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். எது இல்லாமல் போனாலும் அறிவுடையவர்கள் வந்து எல்லாமே பெற்றவங்க ஆவாங்களாம். ஆனால் எல்லாமே வச்சிருந்தாலும் அறிவு வச்சவங்க வந்து எதுவுமே பெறாதவர்களுக்கு சமந்தான் அப்படின்னு இந்த குறளை சொல்லுதாங்க. இந்த 10 குறளை எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் என்னென்னா, ஐயா அப்துல் கலாம் பிடிச்ச குறள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அறிவு அச்சம் காக்கும் கருவி, செருவருக்கும் உள்ளிழுக்கல் ஆகாத அரண். ஓகே, அறிவுடைமையிலேருந்து 10 அதிகாரத்தை பார்த்துட்டோம். நன்றி.